ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் Dreamer Tamizha. அப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா தமிழ்நாடுடைய தாண்டி இப்போ கேரளா செக் போஸ்ட்டில் நிற்கிறோம். இதோட முடிஞ்சிச்சு. அங்கே ஒரு செக் போஸ்ட் இருக்குது. கரெக்டாக ஒரு இரநூறு மீட்ரு போனோம்னா தமிழ்நாடு பார்டர் முடிச்சு அடுத்து கேரளா பார்டரு. இது பார்த்தீங்கன்னா எங்கன்னு கரெக்டாக நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். வாங்க, நான் லொக்கேஷன் காமிக்கிறேன். கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அந்த திருவள்ளுவர் சிலை இதெல்லாம் இருக்கு, நான் காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நான் உங்கள் நண்பன் Dreamer. இதுதான் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு என்ட்ரன்ஸ் செக் போஸ்ட்லேருந்து கரெக்டாக இரநூறு மீட்டர் தள்ளி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். கரெக்டாக கெஸ் பண்ணுங்க. நல்லா சூப்பராக இருக்கு. அங்கேருந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க போகும்போது பயங்கரமாக இருக்கும். தமிழ்நாடு ஆர்டிஓ அது. Welcome to Tamil Nadu. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் இருக்குது, ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வரும். ஃபேமஸான ஊர், நிறையா ஷூட்டிங் பிளேஸு. அதுலேயும் ஒரு நான் உங்களுக்கு ஒரு இது தரேன், எந்த ஏரியான்னு கரெக்டாக சொல்லுங்கள். தமிழ்நாடு திருவள்ளுவர் சிலை, சரியான சிலை. இங்கிட்டு போனால் கேரளா, அப்படியே யூட்டன் அடித்தோம்னா தமிழ்நாடு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அழகான சந்திப்போம். நானும் உங்கள் நண்பன் Dreamer Tamizha.